Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விடுதலை பத்திரம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி வந்து பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு பூர்வீக சொத்து இருக்குது அப்படின்னா அந்த பூர்வீக சொத்துல வந்து ஒரு மூணு வாரிசு இருப்பாங்க, இரண்டு பசங்க இருப்பாங்க, ஒரு பொண்ணு இருக்கும் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது இந்த ரெண்டு அந்த மூணு பேர்த்துக்குமே வந்து வாரிசு உரிமை சட்டத்துப்படி என்னென்னா அந்த மூணு பேர்த்துக்குமே வந்து அந்த பூர்வீக சொத்துல சம சரியான பகுதி வந்து இருக்குது அப்படிங்கிறதா, சரியான உரிமை, சரியான பங்கு உரிமை இருக்குது அப்படிங்கிறது வாரிசு உரிமை சட்டம் வந்து சொல்லுது. இப்போ வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணுக்கு நிறைய நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ நிறைய வந்து ஆடம்பரமாக வந்து அவங்க பேத்தியெல்லாம் வந்துருப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது வந்து சீர் இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதனால் வந்து அந்த பெண் வந்து மனப்பூர்வமாக அவங்க அண்ணனுக்கோ இல்லை தம்பிகளுக்கோ வந்து அந்த சொத்தை வந்து மனப்பூர்வமாக வந்து நான் விட்டு தந்துடுறேன், எனக்கு வந்து தே சேர வேண்டிய பங்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லாங்க அப்படின்னா அதை வந்து நம்ம வெறுமனே வந்து எனக்கு வேண்டான்னு வாயில் சொன்னால் அது வந்து பத்தாது. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் ஆகணும். அதுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்போ விடுதலை பத்திரம் அப்படிங்கிறது என்னென்னா, இந்த சொத்துல இனிமேல் நான் பங்கு கேட்க மாட்டேன், எனக்கும் அந்த சொத்துக்கும் இனி சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிறதான் வந்து விடுதலை பத்திரம் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து நிறையா கேஸில் வந்து இந்த விடுதலை பத்திரம் கொடுப்பாங்க. ஒன்று வந்து பொண்ணுங்க வந்து மேக்ஸிமம் வந்து இந்த விடுதலை பத்திரம் வந்து கொடுப்பாங்க. எதுக்காக அப்படின்னா அவங்க எப்போவுமே வந்து நம்ம தமிழ்நாட்டில் அந்த ஒரு பையனுக்கு தான் வந்து சொத்து, பொண்ணுங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்போ நிறையா வந்து நகை நட்டெல்லாம் வந்து போடுவோம் அப்படிங்கிறனால அது வந்து வ வழக்கமாக இருக்குது. ஸோ அதனால வந்து அந்த பொண்ணுங்க வந்து விடுதலை பத்திரம் கொடுப்பாங்க. அடுத்து இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஒரு பூர்வீகமாக சொத்து வந்திருக்கும். அந்த சொத்துல வந்து ஒருத்தர் வந்து ஃபாரின்லேயோ இல்லை வந்து வேற ஒரு ஸ்டேட்லேயோ வந்து செட்டில் ஆகிருப்பார். அவர் வந்து இங்கே வந்து என்னால் இதெல்லாம் பார்த்துக்க முடியாது, ஒரு தோட்டம் துறவு இருக்கு அப்படின்னா அந்த இதெல்லாம் என்னால் பார்த்துக்க முடியாது அப்படிங்கிறதுனால எனக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துரு அப்படின்னு அவங்க அண்ணன்ட்டையோ இல்லை வந்து இன்னொரு உடன் பிறந்தவர்கிட்ட வந்து சொல்லியிருப்பார். ஸோ இன்னொருத்தர் வந்து அந்த சம்மதத்தில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, சரி இந்த இடத்த ஃபுல்லாக நானே வச்சுக்கிறேன், இதுக்குண்டான அமௌண்ட்டை வந்து நான் உனக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா அதுக்கும் வந்து விடுதலை பத்திரம் வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு நம்ம வந்து எனக்கு இதில் வந்து இனிமேல் இந்த சொத்துல எனக்கு பங்கு வேண்டாம் அப்படின்னு எழுதி கொடுக்கறது தான். ஏன்னா வந்து இப்போ வாரிசு சர்டிஃபிகேட் எடுக்கிறப்போ அதில் வந்து ரெண்டு வாரிசு இருக்காங்களா இல்லை மூணு வாரிசு இருந்தாங்களோ எல்லா மூணு வாரிசுக்குமே வந்து ஃபுல்லாக தான் வந்து அது வந்து ப பதியும். அதே மாதிரி வந்து அவங்க அப்பா வந்து எழுதி கொடுக்காம போயிட்டார் அப்படின்னா அதை வந்து பட்டா மாறுதல் பண்ணுறப்போ கூட்டு பட்டாவாக தான் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து தனிப்பட்டாவாக மாற்ற முடியும். அப்போ நம்ம பத்திர பதிவு வந்து நம்ம பேரில் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் பாக பிரிவினை பண்ணுறப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்ககிட்ட விடுதலை பத்திரம் வாங்கிட்டு நீங்கள் பாக பிரிவினை பண்ணீங்க அப்படின்னா அது ஃபுல்லாகவே வந்து என்ன ஆயிரும், நம்ம ஒருத்தர் பேர்லேயே வந்துடும். ஏன்னா வந்து அதுக்குண்டான பகரமாக வந்து நம்ம அமௌண்ட் வந்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிறக்காக அந்த விடுதலை பத்திரம் வந்து கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விடுதலை பத்திரம். ஒரு ச ஒரு சொத்துல எனக்கு வந்து எந்த பங்கும் இல்லை, நான் இதுக்கப்புறம் வந்து நான் எதையும் எதிர்பார்க்க மாட்டேன், நான் இல்லை நான் ஏதாவது வாங்குறேன்னா வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறது தான் வந்து விடுதலை பத்திரம் சொல்கிறோம். இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.